வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு மூக்கடைப்பு, சளி, இருமலை உடனடியாக குணமாக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. கிராமப்புறங்களில் விவசாய நிலங்களுக்கு வேலியாக இந்த செடியை நல்லா வளர்த்துருப்பாங்க. பசுமையான பெரிய இலைகள் இருக்கும், அதில் வெண்மை நிறத்தில் பூக்கள் பூத்திருக்கும், நல்லா புதர் மாதிரி வளர்ந்திருக்கும். இந்த செடி தாங்க ஆடாதோடை. இந்த செடி எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆடாதோடை இலைகளில் கொஞ்சம் இலைகளை எடுத்து நல்லா கழுவி அதை அரைச்சி அதிலிருந்து சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறில் ஒரு மேஜை கரண்டி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு தேக்கரண்டி அளவு இஞ்சிச்சாறு, ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை சித்தரத்தை தூள் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு லைட்டாக சூடு பண்ணுங்க. சூடானதும் அதை இறக்கி வச்சு அது கூட ஒரு தேக்கரண்டி அளவு தேன் சேருங்க. தேன் சேர்த்து காலை மாலை 2 வேளை ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு முன்னால் தொடர்ந்து 2 நாட்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூக்கடைப்பு, இருமல், சளி, நெஞ்சிச்சளி, மூச்சு திணறல், தொண்டை கரகரப்பு, தொண்டை கம்மல், தொண்டை கட்டு, குரல் கம்மல், நுரையீரல் சளி எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் சரியாக போயிருங்க. இது ரொம்ப எளிமையான, எல்லாருமே செய்யக்கூடிய செலவில்லாத ஒரு அருமையான மருத்துவ குறிப்புங்க. எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். இதை இன்னொரு முறையிலையும் செய்யலாம். எப்படி அப்படின்னா, இந்த ஆடாதோடை இலைகள் ஒரு 20 எடுத்துக்கோங்க. அது கூட 10 கற்பூரவள்ளி இலைகள். இந்த கற்பூரவள்ளி இலைகளும் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். சுக்கு, மிளகு, சித்தரத்தை தலா அரை தேக்கரண்டி போட்டுக்கோங்க. கால் தேக்கரண்டி அளவு அதிமதுரத்தூள் சேர்த்து அது கூட ஒரு பாத்திரத்தில் போட்டு 10 டம்ளர் அளவு தண்ணீர் சேருங்க. இதை அடுப்பில் ஏற்றி நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளர் ஆகும் வரைக்கும் வற்ற விடுங்க. வற்ற விட்டு அதை இறக்கி வடிகட்டி அதில் ஒரு அரை டம்ளர் அளவு எடுங்க. எடுத்து அது கூட ஒரு தேக்கரண்டி அளவு தேனை சேருங்க. சேர்த்து இதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னால் காலை மாலை 2 வேளைகள் தொடர்ந்து 2 நாட்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மூக்கடைப்பு, நுரையீரல் சளி, இருமல் எல்லாமே சுத்தமாக சரியாக போயிருங்க. இந்த பொடிகள்லாம் சித்தரத்தை, அதிமதுரம் இதெல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த ஆடாதோடை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதவங்க ஆடாதோடை பொடி நாட்டு மருந்து கடைகளில் விற்குங்க. அதையும் வாங்கி நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.